நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையிலிருந்து ஒரு அற்புதமான சம்பவத்தை பார்க்கப் போகிறோம். ஒரு நாள் மதீனா பள்ளிவாசலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் அமர்ந்திருந்தபோது ஒரு பாலைவன அரபி உள்ளே நுழைந்தார். அவர் பள்ளிவாசலின் ஓர் மூலையில் சிறுநீர் கழிக்கத் தொடங்கினார். இதைக் கண்ட தோழர்கள் கோபமடைந்து அவரை தடுக்க முயன்றனர். ஆனால் நபி அவர்கள் அவர்களை தடுத்து, அவரை விட்டுவிடுங்கள், அவர் முடிக்கட்டும் என்றார்கள். பாலைவன அரபி முடித்த பிறகு நபி அவர்கள் அவரை அழைத்து அன்புடனும் பொறுமையுடனும் விளக்கினார்கள். இந்த பள்ளிவாசல்கள் சிறுநீர் கழிப்பதற்கோ அல்லது அசுத்தம் செய்வதற்கோ அல்ல. இவை அல்லாஹ்வை நினைவு கூர்வதற்கும் தொழுவதற்கும் குர்ஆன் ஓதுவதற்கும் உள்ளவை. பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழரை அழைத்து அந்த இடத்தில் தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்யுமாறு கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த அணுகுமுறையால் அந்த பாலைவன அரபி இஸ்லாத்தை நேசிக்கத் தொடங்கினார். அவர் பின்னர் கூறினார், யா அல்லாஹ், எனக்கும் முஹம்மதுக்கும் மட்டும் கருணை காட்டு, வேறு யாருக்கும் காட்டாதே. இதற்கு நபி அவர்கள் புன்னகைத்து, நீங்கள் ஒரு விசாலமான விஷயத்தை குறுக்கிவிட்டீர்கள் என்று கூறினார்கள். இந்த சம்பவம் நமக்கு நபி அவர்களின் பெருந்தன்மையையும் அன்பையும் ஞானத்தையும் காட்டுகிறது. நாமும் நம் வாழ்க்கையில் இதை பின்பற்ற முயற்சிப்போம். இந்த சம்பவம் நமக்கு பல பாடங்களை கற்றுத்தருகிறது. பொறுமையின் முக்கியத்துவம், அறியாமையால் தவறு செய்பவர்களிடம் கருணையுடன் நடந்து கொள்வது, மக்களுக்கு அன்புடனும் மென்மையாகவும் கற்றுக் கொடுப்பதன் முக்கியத்துவம். நன்றி நண்பர்களே. மேலும் இதுபோன்ற கதைகளுக்கு எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து வாருங்கள்.